Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். யாவரும் சுகமாயிருப்பீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 25வது வசனம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும். இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்கள், நாம் செய்த தவறுகளுக்கு நாம் தான் தண்டனைகளை அனுபவிக்க வேண்டும். ஆனால் நாம் செய்த பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக அவர் தம்மை தாமாக ஒப்பு கொடுத்தார். அதுதான் இங்கு சொல்லப்படுகிறது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் நம்முடைய பாவங்களுக்காக. இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது நீங்கள் உணரணும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதாவது பாவம் செஞ்சாங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதாவது தவறு பண்ணாங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றம் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ அவர் நம்முடைய பாவங்கள், ஏன்னா நம்ம செய்த பாவத்துக்கு தண்டனைகளை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு தவறு பண்ணீங்கன்னா அந்த தவறுக்கு தண்டனையை நீங்கள் தான் என்ன செய்யணும், அனுபவிக்கணும். இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிற மனிதர்களை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக ஒருவர் ஒருவர் மரிக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு ஒரு மனிதர்கள் பாவம் செய்திருவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளே நம்மளை பாவங்களை கழுவுவதற்காக, நம்ம பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக பல இடங்களுக்கு போயிட்டு வரீங்க. உண்மைதானே? பல இடங்களுக்கு நீங்கள் பாருங்கள், சிலவங்க நடந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம பாவம் போயிடலாம், ஏதாவது ஒரு நதியில் போய் மூழ்கி எழும்பிட்டு வந்தால் நம்ம பாவம் போயிடும், இல்லைன்னா ஒரு 10 பேருக்கு அன்னதானம் போட்டால் போயிடும், 10 பேருக்கு நம்ம இரத்த தானம் பண்ணுனா போயிடும், கண் தானம் பண்ணுனா நம்ம பாவங்கள் போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம பல காரியங்களை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய மற்றவங்களுக்கு நம்ம நன்மை செய்கிறது இதெல்லாம் புரியுதுங்களா? ஒரு அன்னதானம் பண்ணுறீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுறோம், அவ்வளோதான். டெய்லி நீங்கள் சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிங்கன்னா கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ அப்படி கொடுக்குறவங்க இருக்கலாம். பாருங்கள், அப்போ இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் நம்முடைய பாவங்களுக்காக. நீங்கள் யோசிக்கும்போது இப்படி யோசிக்கணும், அவர் என்னுடைய பாவத்திற்காக, உலகத்தினுடைய பாவத்திற்கு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படின்னா, இதோ உலகத்தின் பாவத்தை, உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுடைய பாவத்தையும் மன்னிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு தெய்வத்தால் மட்டும்தான் முடியும். அது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேற ஒருவராலேயும் மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட தான் அந்த மருந்து இருக்கிறது, இல்லைன்னா அதை அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் அவரிடத்துல தான் இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ஸ்தோத்திரம் ஒருத்தவங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை யாரையோ ஒரு நபரை வச்சுக்கோங்க, அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரி உங்களுக்கு கையெழுத்து போட்டு தந்தால் செல்லுமா? அதிகாரத்தில் இல்லாத ஒருவர் உங்களுக்கு ஒரு கையெழுத்து போட்டு தந்தால் செல்லுமா? கொஞ்சம் யோசித்து நீங்கள் பாருங்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா தானே செல்லும். அதிகாரத்தில் இல்லாதவர்கள், நான் முன்னாடி முற்காலத்தில் அந்த அதிகாரத்தில் இருந்தேங்க, இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தேன், இவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தேன், இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன், அதனால் கையெழுத்து போடுறேன், இது செல்லுன்னு சொன்னால் எங்கே செல்லும்? செல்லவே செல்லாது. இதே மாதிரி தான் பாவத்தை மன்னிப்பதற்கு அதிகாரமுள்ள தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரால் அன்றி வேற ஒருவராலையும் என்ன செய்ய முடியாது. மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது, பாவங்களுக்கு விடுதலை இல்லை, பாவங்களுக்கு விமர்சனம் இல்லை, பாவங்களிலிருந்து விடுதலை கிடையாது. புரியுதுங்களா? அப்போ அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் அன்றி வேற ஒருவராலையும் விடுதலை இல்லை. வேதம் சொல்லுகிறது, மேலே வானத்திலையும் கீழே பூமியிலையும் அவருடைய நாமமே அன்றி வேறொரு நாமத்தினாலே ரட்சிப்பே கிடையாது. அவருடைய நாமத்தினால மட்டும்தான் ரட்சிப்பு இருக்கிறது. அப்போ பல நாமங்கள் இருக்கிறது இல்லையா, பல பேர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டவரால் மட்டும்தான் நம்ம பாவங்களை மன்னிக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள். எங்கே போய் வந்தாலும், என்னெல்லாம் பண்ணினாலும், நீங்கள் என்னெல்லாம் ஸ்தோத்திரம் முயற்சி எடுத்தாலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இயேசுவாலே அன்றி வேற ஒருவரால் முடியவே முடியாது.
இயேசு மாத்திரமே உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரோ ஒருவர் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறதல்ல. இயேசு மாத்திரமே உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும். ஏன்னா அந்த அதிகாரம் அவரிடத்தில் இருக்கிறது, அந்த அதிகாரம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அதுதான் சொல்லப்படுகிறது பாருங்க. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டோம். நம்முடைய பாவங்களுக்காக அந்த தேவாதி தேவனே, குற்றமில்லாதவரே, பாவம் இல்லாதவரே தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். புரியுதா? இப்போ ஏன் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா, அதிகாரம் இருக்குது, வல்லமை இருக்கிறது, ஒரு வார்த்தை சொன்னால் மனிதனுடைய பாவங்கள் போய்விடும். ஆனால் தானும் ஒரு 100க்கு 100 மனிதனாய் இந்த உலகத்தில் வந்து மனிதனாய் அவதரித்து மனுகுலத்தினுடைய எத்தனை பாவங்களையும், அவர்கள் செய்திருக்கிற பாவங்கள் அத்தனையும் அவர் தன்னுடைய சரீரத்தில் சுமந்து தன்னுடைய இரத்தத்தினால், இரத்த துளிகளினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்முடைய பாவங்களை கழுவுவதற்கு ஒரே ஒரு தெய்வத்தால் மட்டும்தான் முடியும். அருமையான நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இயேசுவால் மாத்திரமே முடியும். அவர்தான் உண்மையுள்ள தெய்வம், அவர்தான் உயிருள்ள தேவன். அவர் மனிதனுடைய சரீரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு துளி இரத்தங்களும் எவ்வளவு விலையேற பெற்றது என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த இரத்தத்தை முழுமையாக அவர் சிந்தி, உன் இரத்தத்துக்குள் இருக்கிற பாவங்கள், உன் சிந்தனைக்குள் இருக்கிற பாவங்கள், உன் பார்வையிலே, உன் செயல்களிலே, உங்களுடைய எண்ணங்களில் வருகிற அத்தனை பாவங்களையும் அவர் மன்னித்து விட்டார். இனி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மன்னிச்சிட்டாரு, காப்பாற்றிட்டாரு, அதை உணர்ந்து வாழ்ந்தீங்கன்னா நமக்கு அடுத்த ஸ்தோத்திர ஒரு லெவல், அடுத்த ஒரு இடத்துக்கு போகலாம். எங்கே தெரியுமா? அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் அவருக்காக வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கையை முடித்து அவருடைய ராஜ்யத்தில் அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்மையும் அவர் கூட்டி சேர்ப்பார். நீங்களும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா ஒரே ஒரு தெய்வம், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிறவர். அவர் உங்களுடைய பாவங்களை மன்னித்தவர். உங்களுக்காக, உங்களுக்காக, உங்களுக்காக இரத்தம் சிந்தினவர். அந்த தெய்வத்தை நம்புங்கள், அவருக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவராகிய தேவன் ரட்சிக்க வேண்டும். அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, பாவங்களிலிருந்து நிவர்த்தி செய்வதற்கு ஒரே ஒரு தெய்வத்தால் மட்டும்தான் முடியும் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். பாதுகாத்து கொள்ளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.